எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
மீனராசியின் பலன்களை சிறப்பாக விளக்க வருகை தரும் தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
தங்கள் அழைப்புக்கு நன்றி. தங்கள் அழைப்புக்கு நன்றி. ஒரு ஒரு நல்ல நிகழ்ச்சி இன்னைக்கு காலையிலிருந்து வந்து ஏறக்குறைய 10 மணி, அவன் ஐயா சொன்ன மாதிரி 10 மணி சுமாருக்கு அந்த நிகழ்ச்சி ஆரம்பித்த நிகழ்ச்சி எவ்வித தொய்வு இல்லாமல் இறைவனுடைய கருணையால் இங்கே இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரனுடைய அருள்னால வந்து சிறப்பாக நடந்தது. 11 ராசிக்காரரும் வந்தாங்க. 11 ராசிக்காரரும் சிறப்பாக பேசி கௌரவித்தார்கள். ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த பெருமை எல்லாம் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த டிவியை ஆரம்பிச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு மதிப்பு மரியாதை கௌரவிக்கணும்னு சொல்லி மனசில் நினைத்த உயர்திரு ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு தான் இந்த பூராமே.
இதை அட்டன் பண்ணி வேலையா இருக்காங்கன்னு சொல்லிடுங்க. இதை அட்டன் பண்ணி வேலையா இருக்காங்கன்னு சொல்லிடுங்க.
அதே போல வந்து ராஜநிலை டிவி அப்படின்னு சொல்லி போட்டு ஒவ்வொரு ராசிக்காரும் பேசணுமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டு பண்ண முதல் நிகழ்ச்சி புத்தாண்டு நிகழ்ச்சி. இந்த புத்தாண்டுங்கிறது நம்மளுக்கு வந்து ஆங்கில புத்தாண்டு கிடையாது, தமிழர் திருநாள் அப்படின்னு வச்சோம்னா தமிழ் புத்தாண்டு வச்சு, ஏன்னா விசுவாச தான் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த தமிழ் புத்தாண்டுங்கிற விஷயத்துல வரும்போது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை காலையில வந்ததுமே ஐயா சொன்னார். நேற்று நைட்டா பேசிட்டோம். ஜோதிடர்களுக்கு என்று ஒரு நலவாரியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு. ஏன்னா இது நாள் வரைக்கும் யாரும் முயற்சி செஞ்சாங்களா பிள்ளையார் சொல்லி போட்டாங்களான்னு தெரியல. ஆனா வந்து இல்ல உங்கள்கிட்ட சொல்லல,
முயற்சி செஞ்சோங்க, முயற்சியெல்லாம் செஞ்சோம். இல்ல செஞ்சோம், எல்லாருமே செஞ்சோம், எல்லாருமே செஞ்சோம். அது செயல்படுத்த முடியல.
ஆமா முயற்சி வாரியம் செய்து யாருனாலையும் வந்து செயல்படுத்த முடியல. இப்ப என்னன்னா அந்த காலம் கனிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே காலம் கனிய வேண்டும். எப்படின்னா இந்த சனி பகவான் தான் கர்மத்துக்கு அதிபதி அப்படின்னு ஒரு விஷயம். அவன் வந்து மேசத்துல வரும்போது ஜீரோவா வர்றாரு. ஜீரோவை வந்து ஒவ்வொரு வீட்லயும் வந்து மாறி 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 வந்து என்ன பண்ணாரு, மீனத்துல வந்து அடைக்கலமாகிறார். சோ வந்து சனி பகவான் எப்ப வந்து மீனத்துக்குள்ள நுழைகிறாரோ, கரெக்டா டைம் பாருங்க, தருணம் இதுதான் தருணம் அப்படிங்கிற விஷயம். அப்ப இந்த கடந்த 30 வருடம் அப்படிங்கிறது என்னென்ன முயற்சி பண்ணி இருந்தாலும் கூட நடக்காமல் இப்ப தற்சமயத்தில் நடக்குது அப்படின்னா காலங்கள் கடிந்து விட்டது. ரெண்டாவது ஐயா கை வச்ச நேரம்னு சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து ஒரு தொடக்கம், நல்ல தொடக்கம் அப்படிங்கிறது வந்து யாரால் தொடங்கப்படுகிறதோ அதன்படிதான் பலன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா கிரகங்கள் நம்மளுக்கு, ஏன்னா வந்து உத்திராடம் அப்படிங்கிறது வந்து அது உத்திராட நட்சத்திரம் வந்து சித்தர்களோட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் கடைசி பாதமும் திருவோண நட்சத்திரம் முதல் வந்து அபிஜித் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான நட்சத்திரம் அல்லவா? சித்தர்கள் வழிபாடுக்கு ஏற்ற நட்சத்திரம். யார் ஒருவர் வந்து தன் வாழ்க்கையில வந்து வெற்றி பெற முடியலையோ உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு போய் சித்தர்களோட சமாதியில போய் விளக்கேற்றி ஒரு திராட்சை பழம், அதாவது பாயாச பழம், கிறிஸ்துமஸ் பழம், ஒரு திராட்சை, ஒரு முந்திரி, ஒரு வாழைப்பழம், ஒரு வெற்றிலை, ஒரு பாக்கு, ஒரு ஊதுபத்தி, ஒரு கற்பூரம் வைத்து யார் வழிபடுகிறார்களோ அந்த சித்தருடைய பரிபூரணம் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரம் பௌர்ணமி வரணும். அது மாதிரி நாள்களை தேர்ந்தெடுக்கணும். அது எப்ப வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சுக்க வேண்டியது. பௌர்ணமி எப்ப வரும் அப்படிங்கிற விஷயத்தை ஆடி மாசம் தான் வருது. ஸோ வந்து அந்த ஆடி மாசம் வந்து ஏறக்குறைய வந்து இந்த மகாபாரத யுத்தம் நடந்ததும் ஆடி மாசம் தான் அப்படி வச்சுக்கலாம். ஸோ வந்து ஒவ்வொரு பண்டிகைகள் விசேஷங்கள்ல வந்து நம்முடைய மாசங்கள் எல்லாம் அடிப்படையை வச்சுதான் வந்திருக்கு.
இந்த நிகழ்வு அடுத்தடுத்த நிகழ்வுகளை ஏற்படுத்தி வளருக்கும் வாய்ப்புகளை வழங்கி சிறப்பான நிகழ்வு வழங்கி சிறப்பான நிகழ்வு அற்புதமான வழிபாடு RajanilaiTV Rajanilai தெரிஞ்சுக்கோங்க.
இப்ப மேசராசி பொறுத்தளவு அப்படிங்கிற போது அழகா தன் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் பண்ணக்கூடியது வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணா போதுமானது. மேசராசிக்காரர் கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. ரிஷபராசிக்காரர் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
RajanilaiTV
மிதுன ராசிக்காரர் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சா அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்துரும் அப்படிங்கிறது. சிம்பிளா நம்ம அந்த நம்ம வழிபட ஆரம்பிச்சா போதும் அப்படின்னு. அதே மாதிரி கடக ராசிக்காரர் வந்து சிவனுடைய துணைவி அம்மாளை வழிபடும் போது எந்த துணைவியா இருந்தாலும் பரவாயில்ல, விசாலாட்சி, காமாட்சி, மீனாட்சி இந்த மாதிரி வழிபடும் போது கூட ஒரு வெற்றியும் நல்லதையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம்.
ராஜநிலை ஆசான் வளர்க்கும் வாய்ப்புகளை பகிர்க்கும் வாய்ப்புகளை வழங்கி சிறப்பான நிகழ்வு.
அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர் வழிபடக்கூடியது அவங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா திருவாஞ்சியம், யமன் கோயில் இது மாதிரி இடங்கள் எல்லாம் வழிபட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம்.
இதுக்கப்புறம் நிறைய
அதே மாதிரி கன்னிராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேப்ப மரத்தடியில் இருக்கக்கூடிய எந்த தேவதை வழிபடனாலும் அவங்களுக்கு ஒரு வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம்.
இது அப்படியே கீழே எழுதி விடுமா? இது அப்படியே கீழே எழுதி விடுமா?
அதே மாதிரி துளாராசிக்காரர் வழிபடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவங்களும் வந்து மகாலட்சுமி வழிபாடு கொஞ்சம் நல்லா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் வேண்டும் மரம் கிடைப்பதற்கெல்லாம் அவங்க பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற போது வந்து நல்ல பணம் கொடுக்கிறது வந்து சித்தர்கள் வழிபாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். சித்தர்கள் வழிபாடு இல்லைன்னா அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுற போது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இப்ப தனுசு ராசிங்கிற போது என்னன்னா, தனுசு ராசி பொறுத்தளவு எப்படின்னா நினைச்சதை நிறைவேறக்கூடிய ராசி. அவங்க வந்து அசைவம் சாப்பிடாம இருந்தா மிகப்பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு இருக்குது. அவங்க வந்து சிவனுடைய பிரதோஷ நேரம் அப்படின்னு வரக்கூடிய நாள்ல வந்து ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னா தனுசு ராசிக்காரர் நல்லா இருப்பாங்க அப்படின்னு இருக்குது. மகர ராசிக்காரர் வந்து கூட்டு பிசினஸ் சேரக்கூடாது, தன்னோட வந்து சொந்தமா முயற்சி பண்ணா எது வேணாலும் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு கணக்கு இருக்குது. ஏன்னா மகரம் அவ்வளவுதான், யாரு கூட்டு சேர்ந்தாலும் அடிவிட்டு போயிடுவாங்க, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்காது, அது ஒரு விஷயம். அதனால வந்து கூட்டு சேரவன் வந்து பண்ணா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு இருக்குது. கும்பம் அப்படிங்கிற எதை கண்டு காணாம போகக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய கும்பராசி அப்படின்னு விஷயம். அவங்க தொட்டா அதான் சொல்ற கோயிலுக்கு நம்ம இவரு சொன்ன மாதிரி கோயில்ல வந்து கும்பம் எப்படி இருக்குதோ அந்த கும்பமார வந்து அந்த கும்பராசிக்காரருக்கு வந்து கும்பத்தோட தன்மை இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க.
சோ வந்து இது எல்லாமே 11 ராசிகள் அடங்கியது. இப்ப ராசி வந்து நம்ம உடலை வச்சே நம்ம பார்த்துக்கலாம். மேசம் என்பது தலை, ரிஷபம் என்பது முகம், மிதுனம் என்பது கை, கடகம் என்பது நுரையீரல், லங்ஸ் இதெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு, சிம்மம் என்பது இதயம், அதே மாதிரி கன்னி என்பது வயிறு, துலாம் என்பது இடுப்பு, அதே மாதிரி வந்து விருச்சிகம் என்பது இடுப்புல இருக்க உறுப்புகள், தனுசு என்பது தொடை, மகரம் என்பது வந்து முழங்கால், கும்பம் என்பது கணைக்கால், அதாவது சதா பின்னால் இருக்கக்கூடிய கெண்டைக்கால், மீனம் என்பது பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப மீனத்துலதான் நம்ம வந்து உட்காந்துக்கிறோம். மீனம்ங்கிறதா வந்து எந்த மீன ராசிக்காரனும் அந்த இடத்துல வந்து கால் வச்சான்னா அந்த வீடு நல்லா இருக்கும். பாதம் அப்படின்னு பேர் மகாலட்சுமி இருக்கக்கூடியது, மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம் பாதம். சோ வந்து அதனாலதான் நம்ம யாராவது உதைச்சாலும் கூட என்ன பண்றோம், தொட்டு கும்பிடுறது வந்து அந்த மகாலட்சுமியோட அம்சம் இருக்கிறதுனாலதான் தொட்டு கும்பிடுறோம். நல்ல விஷயம் எல்லாருமே. அதே போல எங்க வீட்டுக்கு போனாலும் காலை கழுவிட்டு தான் வீட்டுக்கு போகணுங்கிற சாஸ்திரம். ஆனா இப்ப எல்லாம் என்ன பண்ணாங்க, செருப்பு கட்டுறதுல சமையல் ரூம்லையும் கூட செருப்போட சுத்துறாங்க. அது சரியான விஷயம் அல்ல. அதை பார்த்துக்கணும், மாறிக்கணும். பணம் அப்படின்னு வருதுங்கிறதுக்காக லட்சுமியை உதைக்கிற செருப்புங்கிறது அங்கதான் வெளியதான் இருக்கணும், அது வீட்டுக்குள்ள போகக்கூடாதுங்கிற அமைப்பு. யார் பணமா இருந்த தங்கத்துல செருப்பு போட்டாலும் அது வந்து அது பேர் செருப்பு தான். ஸோ வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். அதுல வந்து புரட்டாதி 4ஆம் பாதம் இருக்குது. குபேரன் பிறந்த நட்சத்திரம் அது. அப்ப குபேரன் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து புரட்டாதி 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ அருள், தெய்வ கடாட்சம், தெய்வ சக்தி இருக்கும், இன்ட்யூஷன் பவர் இருக்கும், மற்றவங்களுடைய மனசில் இருக்கிறத அறியக்கூடிய ஆற்றல் உண்டு, எதையும் புரிஞ்சக்கூடிய அமைப்பு. சின்ன வயசுல இருந்து ஞாபக சக்தி இருக்கும். 1வது படிச்சதுல இருந்து எந்த எந்த வயசுல பண்ணாலும் அவங்க ஞாபக சக்தி இருக்கும். 27 to 34 வயசு வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அதுக்குள்ள கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அவங்க வாழ்க்கை வந்து அடிபட்டு போகும் அப்படின்னு சொல்லிடலாம். பொதுவாக வந்து ஜெயிக்கிறதுக்கு எத்தனை வாய்ப்பு வந்தாலும் கூட 34 வயசுக்கு மேலதான் அவங்களோட திறம்பட வாழ்க்கை அமையும். காசு பணம் நிறைய சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப காலம் அப்படிங்கிறது ரொம்ப போராட்டமான சூழ்நிலை ஆரம்பிக்கும். அதற்கு பின்னர் வந்து அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி தெய்வ அருள் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சொன்ன சொல் மீறாதவர்கள் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். என்ன பொது குருங்கிற போது என்னன்னா அந்த குரு கூட தன்மையில செயல்படும் போது தான் இருக்கணும். மற்றவங்களுக்கு எந்த சூழ்நிலையும் கோபப்படாம இருந்தா தான் குருன்னு சொல்றேன். என்னை பத்தி பெருமையா சொல்லக்கூடாது. தமிழ்நாட்டுல யாருக்கும் எனக்கு எதிரி கிடையாது. எல்லா இடத்துக்கும் ஜோசியத்துக்கும் போவேன், எல்லா ஆளுங்களுக்கும் போவேன், எல்லாத்தோடும் கூப்பிட்டு பேசுவேன். எதிரி இல்லாம இருக்கிறவன் தான் குருங்கிற விஷயத்தை வந்து நாம கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். இப்ப குருங்கிறது அப்படிதான். அப்ப குரு வந்து பார்த்தால் கோடி தோஷம் போகணும் அப்படின்னு நம்ம சொன்னது காரணம் அதான். ஏன்னா மீனராசி குரு அதுக்கு முதலாளியா இருக்கார், அங்கு சுக்கிரன் உச்சம் பெறுறார், அது அற்புதமான இடம் அல்லவா அது. அப்ப அந்த இடத்துல வந்து ராகும் நட்பு பெறுகிறார். இப்ப கிரகங்கள் நல்லா வலுவா உட்கார்ந்து தான் மீனராசியில் உட்கார்ந்துருக்குது. அப்போ நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கான அமைப்பு கொடுக்குற பூரா மீனராசி. அதே மாதிரி உத்திரட்டாத நட்சத்திரம் அப்படிங்கிறது காமதேனு அப்படிங்கிற விஷயம். அப்ப வேப்ப மரம், அப்ப காமதேனு அதே மாதிரிதான் வேப்ப மரம். அது மாதிரிதான் வீட்டுல வந்து வேப்ப மரம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி வீட்டுல வந்து மாடுகள் வச்சிருப்பாங்க. இந்த தோட்டத்தொரு வழியால வந்து மீனராசி அப்படிங்கிற போது மாடு இருக்கும். அந்த மாட்டுக்கு வந்து கண்ணுக்குட்டி பேரு பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டி ஒண்ணு நந்தினி ஒண்ணுதான் வந்து மாட்டுடைய ரெண்டு குழந்தைகள். இப்ப கிராமத்துலயும் கூட பட்டி பொங்கல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாட்டோட அடிப்படையை வச்சு சொல்றதுதான் பட்டி பொங்கல். நந்தினின்னு ஒரு குழந்தை இருக்கு, ரெண்டு குழந்தை. அப்ப மாடு வந்து ரெண்டு குழந்தையோட இருக்கக்கூடியதா வந்து ஒரு விஷயம். அதனால கிராமத்துல விவசாயிகள் கும்பிடுறது பட்டி நோம்பிங்கிறது தான். அந்த பட்டி கண்ணுக்குட்டி தான் கும்பிடுவாங்க. அந்த களத்தில் வந்து மல்லாண்டை ஒன்று இருக்கும். அந்த கண்ணுக்குட்டியை வச்சுதான் வந்து தெப்பத்தேரெல்லாம் கட்டி அதை பண்ணி கண்ணுக்குட்டி கொண்டு மிதிக்கிட்டு அதுக்கு சாப்பாடு கொடுத்து தான் வந்து எல்லாம் பொங்கல் வைப்பாங்க. மாட்டு பொங்கல் என்பது அந்த கிராமப்புறத்துல இருக்கிற விஷயம். அதே மாதிரி ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிற விஷயத்துல எடுத்துக்கும் போது ரேவதி நட்சத்திரக்காரர் வந்து படிப்பில் கெட்டிக்காரனா இருப்பான், சுறுசுறுப்பா இருப்பான், நிறைய நூல்களை சேகரிச்சு வச்சிருப்பான். கொஞ்சம் நெஞ்சம்லாம் கிடையாது. ரேவதி பொறுத்தளவு தன் திறமைக்கு மேல செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அதே போல வந்து ரேவதி ரெண்டாம் பாதத்துல வர்றவங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா 2, 3, 4 வந்து சர்ப்பத்திரேக இடத்துல மாட்டிரும்.
தெரியலப்பா, அது எதுவும் சொல்லுங்க அதை பத்தி எதுவும் சொல்லுங்க.
அப்ப ரேவதி 2, 3 பாதங்கள் அவங்க வழிபடக்கூடிய இடம் வந்து கேரளாவில் உள்ள மன்னார் சாலை அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். மன்னார் சாலை வந்து போயிட்டு வந்துட்டாங்கன்னா போய் தங்கள் வயதளவு தெய்வம் பண்ணிட்டாங்கன்னா மீனராசிக்காரர் ஜெயிச்சிருவான் அப்படின்னு சொல்ல முடியும்.
கேட்டுக்கிறேன்.
இப்ப தற்சமயத்துல மீனராசிக்காரர்கள் கோயில் கட்டுவார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. மீனராசிகள் கோயில் கட்டுவார்கள் அப்படின்னு இருக்குது. அது ஏதோ ஒரு விதத்தில் புரண்டு புரண்டு அவங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றும் உதயமை அமைப்பு இருக்குது. தான் பிடிச்ச மாதிரி வந்து ஒரு ஆன்மீகத்தில் குடும்ப வாழ்க்கையை விட ஆன்மீகத்தில் போறதுக்கு தான் மீனராசிக்காரருக்கு பிடிக்கும். இப்ப கோயில் கட்டுவாங்க யாராவது மீனராசிக்காரர் இருந்தா கோயிலுக்கான முழு மூச்சில் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். அதற்கான வாய்ப்பை பூரா இறைவன் கொடுத்திருக்காரு அமைப்பு. அதே மாதிரி வீடு மாற்றுவார்கள் மீனராசிக்காரர்கள். இப்ப தற்சமயத்தில் வீடு மாறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். குடும்பம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும். பொதுவாக சனி நல்லா இருக்குது, நல்லதுதான். இப்ப லாபாதிபதி லக்கணத்தில் உட்காரும் போது தொட்ட காரியங்கள் நல்லபடியா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதி 4 இருக்கிற போது அம்மா மேல பாசம் கொண்டவன், வண்டி வாகன வீடு வசதி எல்லாம் வேணும்னு நினைக்கக்கூடியவன். ஆனா பொதுவாக ஜோதிடத்துல வந்து 4 குரு இருக்கக்கூடாது. பொன்னமன் 3 4 பொருந்து 10 6 8 உன்னி 12 ஒரு ஜென்மம் திருநாள் மன்னரால் பதிவு நாசம் மாதரால் நன்றி தலைமயக்கம் இதெல்லாம் சொல்லுவாங்க, சரியா சொல்ல மாட்டாங்க. சோ வந்து 4ஆம் இடம் சொன்னாங்க. ஆனா 4ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பான வீடு தான். அந்த வீட்டுல இருந்து அவன் பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே வெற்றி தரக்கூடிய அமைப்புல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து அவன் இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய இடம் வந்து 12ஆம் இடத்தை பார்க்குது. 12ஆம் இடம் சுப செலவுகள் அப்படிங்கிற அடிப்படையில் கொடுக்கும். செலவு வந்து வெட்டி செலவு பண்ணாமல் அனாவசிய செலவு பண்ணாமல் சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் கிரகங்கள் இருக்கு. டோட்டலா பார்க்கும்போது என்னன்னா இந்த 2025 வந்து ஒரு சிறப்பான காலத்துக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் வணங்கக்கூடிய வராகனுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைத்து நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாமே நல்லபடியா இருக்கணும், வளரணும், நாளுக்கு நாள் வளரணும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வளர்றதுக்கு வந்து எல்லா கிரகங்களும் எல்லா தெய்வங்களும் நம்ம காலையில இருந்து ஜோசி பார்க்கும்போது ஓம் ஆதித்தாய் சோமாய் மங்களாய் புதனாய் குரு சுக்கிர சனிப்பேச்சராகவே எதுவே இந்த மந்திரத்தை நம்ம காலையில் சொல்லிட்டு தான் ஜோதிடமா பார்க்கணும். அப்ப 9 கிரகமே மதிக்கணும். உடனே வந்து சனி சரியில்லை, ராகு நீங்க நினைச்சுக்கிறாங்க ஏழரை சனின்னு நினைக்கிறாங்க. இப்ப மீனராசிக்காரங்க ஏழரை சனியே கிடையாது. இதுலதான் சொத்து சேர்த்துவா, வண்டி வாங்குவா, வீடு கட்டுவா, எல்லாமே இந்த ஏழரை சனி எழுது நடக்கும். மிகப்பெரிய மாற்றம் வந்து சனி நடக்கிற போது தான் அவனுக்கு நடக்கும். சனி தான் கொடுப்பான்னு. அவன் என்ன பண்ணா கொஞ்சம் உழைக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் நீங்க சொத்தை விற்க கூடாது. ஏழரை சனின்னு சொத்தை விற்க கூடாது, சொத்தை வாங்கலாம், சொத்து சேரும். யாரு வேணாலும் முயற்சி பண்ணி பாருங்க, சனி மோசம்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை. அவன் நினைச்சுக்கிறாங்களே ஒழிய பயமுறுத்துற விஷயத்துல சொல்லக்கூடிய பெரிய நீங்க வந்து பயமுறுத்தி நான் அஞ்சல் ராகு இருக்குது 4 மீறி இவன் என்ன செய்யும், பயமுறுத்தி பரிகாரம் பண்ணா பலன் நடந்துருமா? நடக்காது. பரிகாரம் சொல்றதுக்கும் வந்து விஷயங்கள் வேணும். இது எப்படி பரிகாரம்னா ஜோதிடத்துல அடிப்படை விஷயங்கள் நிறைய தெரிஞ்சு தெய்வானுகூலம் நிறைய இருக்கும் போது இன்டியூஷன் பவர் இருந்ததுன்னா தான் ஜோதிடம் சொல்லணும். நம்ம சொல்றோம், குறை சொல்லக்கூடாது. முதல்ல வந்து ஜாதகம் சரியில்லை, அவன் சரியில்லை, இது நடக்காது, அது நடக்காதுன்னு சொல்லி என்ன பண்ண போறீங்க நீங்க? நடக்காதுன்னு சொல்லி என்ன பண்ண போறீங்க?
நாங்கெல்லாம் இல்லக்கா,
அதாவது நடக்காதுன்னு சொல்லவே வேண்டாம். நம்ம சொல்றோம், குரு பார்த்தால் கோடி தோஷம் நீங்கும், புதன் பார்த்தாலும் 1000 தோஷம் போகும், சுக்கிரன் பார்த்தா 10,000 தோஷம் போகும்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்ப நம்ம குருவா இருக்கிறோம் இருந்தாலும் சரி, சுக்கிரனா இருந்தாலும் சரி, புதனாக இருந்தாலும் சரி, புதன் யாரு? ஜோதிடன். அப்ப புதன் பார்த்தா எவ்வளவு தூரம் போகும்? 1000 தோஷம் போகுமா? அப்ப புதன்கிற ஜோதிடனா? அப்ப ஜோதிடம் பார்த்தா 1000 தோஷமா போகுமா? அப்ப அவன் குறைகள் விளங்குமா?
இது நீங்க தான் லாஸ்டா பேசுறீங்க, நீங்க தான் சொல்ல முடியாது.
குழந்தை இல்லையா நடக்கும் போ, தொழில் அமையிலையா நடக்கும் போ, நல்லதை சொல்லுவோம், நல்லது நடக்கும்.
நீங்க தான் லாஸ்டா பேசுறீங்க, நீங்க தான் சொல்ல முடியாது. அதுக்குதான்
ஒரு அற்புதமான தருணம், நல்ல தருணம்.
நீங்க தான் லாஸ்டா பேசுறீங்கக்கா, நீங்க தான் சொல்லி
இந்த நிகழ்ச்சியில வந்து காலையில இருந்து இவ்வளவு நேரம் வந்து பொறுமையா கவனித்துக் கொண்டு ஒரு அற்புதமான 12 ராசி பலன்களை செவிமடுத்த அன்பு நல்லுள்ளங்கள், இங்க முன்னால் இருக்கக்கூடியவர்கள், மொபைல் வழியா யூடியூப் வழியா பார்த்து கொண்டிருப்பவர்கள் மற்றும் உலகமெல்லாம் இதை வந்து மறுபடியும் பார்க்க போறவர்களுக்கு எல்லாமே வந்து பரிபூர்ண ஆரோக்கியம் பெற்று குடும்பம், தொழில், பொருளாதாரம், வண்டி, வாகனம், காசு, பணம், பேர், புகழ் எல்லாம் பெற்று எடுத்த காரியத்தில் வெற்றி பெற்று சகல விதமான குறைகள் இன்று முதல் அவர்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டுன்னு சொல்ல முடியாது.
அனைவருக்கும்
இந்த இன்றையிலிருந்தே அவங்க வந்து வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாராகியுடைய பரிபூர்ண கடாட்சிக்கு இருக்குன்னு சொல்லிப்பட்டு அனைவரையும் வாழ்த்தி, அதே போல ஒரு அற்புதமான மேடை தந்து என்னை அழகு பார்த்த உயர்திரு ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் அந்த ராஜநிலை டிவி சார்பில் வந்து பணிபுரிந்து கொண்டிருக்கிற அற்புதமான நண்பர் சீனிவாசன், அற்புதமான நண்பர் மெய்யரசன், திரும்ப மாட்டேங்கிறார் பாத்தீங்களா பேரை சொன்னாலும் கூட மெய்யரசன், அப்புறம் கூட வந்து நம்ம கூட இருந்து தினசரி நம்ம இந்த திங்கிழமை திங்கிழமை பேசுறோம், அதுக்கு உறுதுணையா இருக்கிற தொகுப்பாளினி மிதிலா முருகேசனுக்கும் மற்றும் மலையரசிக்கும் மற்றும் இது கூடமாட யார் யார் ஒத்துழைக்கிறாங்களோ அனைவருக்கும் வந்து நன்றியை கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொன்னாடி
ஆமா, ஐயா பேசிட்டு ஒரு நிமிஷம் பேசிட்டோம்.
சார், பொன்னாடி.